ஹலோங்க, பழனியில் இருக்கிற மூட்டை சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு போனப்போ எடுத்த வீடியோ கிளிப் தான் இது. இது வந்து அவர் வாழ்ந்த வீடுங்க. இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இந்த வீட்டை வந்து நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். இந்த டைம் சம்மர் லீவு, அதோட சண்டேங்கிறதுனால நல்லாவே கூட்டமாக இருந்ததுங்க. நாங்களும் லீவு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இங்கே போயிருந்தோம். பாருங்கள், முன்னாடியே வந்து இந்த மாதிரி இருந்தது. அப்படியே உள்ளே போகும்போது ஒரு விரிய மரம் ஒன்று இருக்குதுங்க. விரிய மரத்துலேருந்து ஒரு இலைகளை பறித்தா கூட மூட்டை சுவாமிகளுக்கு பிடிக்காதாமா. அதனால இந்த இலையெல்லாம் பறித்து யாரும் விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க. எங்களுக்கு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் லீவ் விட்டுட்டாங்க. லீவ் டைமில் நாங்கள் இந்த மாதிரி இடங்களை சூஸ் பண்ணி போயிட்டு வருவோம். குழந்தைகளுக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கடையில் நிறைய கற்களை வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த கர்மா கழியறதுக்காக இதை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, நானும் வந்து ஒரு 5-6 கற்களை எடுத்துகிட்டு நானும் அடுக்கி வச்சேன். ஆனால் அந்த கல்லெல்லாம் அன்ஈவனாக இருந்தது. ஆனால் டக்குன்னு நின்றுச்சு. அது ரொம்பவே அதிசயமாக இருந்துச்சுங்க. அப்படியே மரத்தை சுற்றி போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அவர் வீட்டுக்குள்ளேயும் போய் சாமி கும்பிட்டோங்க. இவரோட ஜீவ சமாதி இன்னும் கொஞ்சம் முன்னாடி அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம். இங்கே பாருங்கள், இவர் இருக்கும்போது இங்கே பேசின வார்த்தைகளெல்லாம் எழுதி வச்சுருக்குறாங்க. மாரியம்மாவும் நான் தான், டாக்டர் அம்மாவும் நான் தான், போலீஸ்காரனும் நான் தான், அந்த மாதிரி வசனங்களெல்லாம் இங்கே இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கிணறுங்க. பக்கத்தில் தான் இவர் வாழ்ந்த இந்த வீடை வந்து இன்றைக்கி வழிபாடு ஸ்தலமாக இருக்குது. இதில் தான் பாருங்கள் இந்த விரிய மரத்தை பற்றி எழுதியிருக்காங்க, யாரும் பறிக்க வேண்டாம், அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளேயே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் இவரோட ஜீவ சமாதி இருக்கிற ஒரு வீடியோ கிளிப்பை நான் அதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.